Hello friends, welcome to Nivisha சமையல். இன்றைக்கி நம்ம பாசிப்பருப்பு பாயசம் ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு கடாய் போட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கங்க. பொன்னிறம் வர வரைக்கும் இதை வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு இதை மிக்சி ஜாரில் போட்டு அது கூட வாசனைக்கு 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. உப்புமா குடைக்கிற மாதிரி உடச்சிட்டு எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். குக்கரில் சேர்த்துட்டு ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. குக்கரை மூடி போட்டு இதை நல்லா ஒரு 4 விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இதுக்கு பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம். நான் ஒரு கப்புக்கு ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் இனிப்புக்கு தகுந்தாப்பில் கூடுதலாகவோ குறைச்சோ எடுத்துக்கோங்க. இது வெல்லத்தை கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நமக்கு பாசிப்பருப்பு வெந்து ரெடியாக இருக்குது. அந்த வேக வச்ச பாசிப்பருப்பை இது கூட சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா பருப்பையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் இது கூட பால் காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த பாலை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்துட்டு எல்லாம் சேர்ந்தாப்பில் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட நம்ம நெய்யில் முந்திரி பருப்பு வறுத்துட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு உலர் திராட்சையை வறுத்துட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சுவையாக ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய பாசிப்பருப்பு பாயசம் இப்போது ரெடி ஆயிடுச்சு. வரப்போகிற பண்டிகை நாட்களுக்கு இந்த மாதிரி பாசிப்பருப்பு பாயசத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி பாசிப்பருப்பு பாயசம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.